செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற சீனிவாசன் பஞ்சாங்கம் டீம் நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் வரக்கூடிய குரு பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம். விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி மே பதினான்கு பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இரவு பத்து மணி முப்பத்தாறு நிமிடத்திற்கு குரு பகவான் ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்திருக்கிறார். அதன்படி அதே குரு பகவான் அதிசாரமாக ஐப்பசி ஒன்னாம் தேதி, அதாவது அக்டோபர் பதினெட்டு பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்திற்கு குருபகவான் அதிசாரமாக தன் உச்ச வீடான கடகராசிக்கு செல்கிறார். அதன்படி மீண்டும் வக்கரகதி அடைந்து தன் ஏற்கனவே இருந்த இடத்திற்கே திரும்பி வருகிறார். அதாவது கார்த்திகை பத்தொன்பதாம் தேதி டிசம்பர் ஐந்து ஐந்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி இருபத்தி ஐந்து நிமிடத்திற்கு மீண்டும் மிதுன ராசியிலேயே குரு பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். அடுத்த குரு பெயர்ச்சி என்பது ஜூன் ஒன்னு, அதாவது அடுத்த வருஷம் ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரவு ஒரு மணி ஐம்பத்தா ஐம்பது நிமிடத்திற்கு குரு பகவான் மிதுன ராசிக்கு கடகராசிக்கு செல்கிறார். அடுத்த குரு பெயர்ச்சி அடுத்த வருடம் ஜூன் ஒன்னாம் தேதி நிகழ இருக்கிறது. இந்த குரு பெயர்ச்சியின் பலன்களை இனி ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்ப்போம். விசாகம் நாலாவது பாதம் அனுஷம் கேட்ட இந்த நட்சத்திரங்களை பிறந்த விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கு இதுவரை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்வையிட்டுக் கொண்டிருந்த குருபகவான் இப்பொழுது உங்கள் ராசியை விட்டு அந்த ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்திற்கு செல்கிறார். அஷ்டம குருவாக இருக்கிறது. அஷ்டம குருவாக இருப்பதால் எந்த காரியத்திலும் மிகுந்த எச்சரிக்கை தேவை. முக்கியமாக வயிறு உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. உஷ்ணம் காரணமாக அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே வயிற்று நோய் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அஜீரணம் ஏற்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்களை சாப்பிடுவதை தவிர்த்து விடுவது நல்லது. மேலும் சுகாதாரம் இல்லாத இடங்களை சாப்பிடுவதையும் தவிர்த்து விடுவது நல்லது. மேலும் கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும், கடன் கொடுப்பதையும் தவிர்க்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் ஒரு வருடத்திற்கு நீங்கள் கடன் வாங்கினால் வாங் கட்டுவது சிரமம். அதே போல கடன் கொடுத்தால் திரும்பி வருவதும் மிகவும் சிரமமாக போய்விடுகிறது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு குருபகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்க. ஆகவே மற்றவருடன் பேசும்போது எச்சரிக்கை தேவை. தேவையற்ற வாதங்களை தவிர்த்து விடுவது நல்லது. உங்கள் ராசிக்கு ஐந்து குடையன் எட்டாம் இடத்திலே இருக்கிறார். ஆகவே உங்களுடைய குழந்தைகள் படிப்பு காரணமாகவோ அல்லது தொழில் காரணமாக உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த விருச்சிக ராசியிலே பிறந்தவர்கள் ஒரு ஒருவேளை கருத்தரித்தால் கண்டிப்பாக பிரயாணங்களை தவிர்ப்பது நல்லது. கருத்தரித்த விருச்சிக ராசியிலே பிறந்த தாய்மார்கள் பிரயாணங்களை தவிர்க்க வேண்டும். பிரயாணம் செய்தால் கரு களைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகிவிடும். அடுத்து திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உங்களுக்கு குருபலம் இல்லாவிட்டாலும் வரக்கூடிய வரனுக்கு குருபலம் இருந்தால் அக்டோபர் மாதத்திற்கு பிறகு திருமணம் கைகூட வாய்ப்பு இருக்கிறது. அக்டோபர் வரை வாய்ப்பு இல்லை. அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய உங்களுக்கு வரக்கூடிய வரனுக்கு குருபலம் இருந்தால் திருமணம் நடக்கும். இல்லாவிட்டால் அடுத்த வருடம் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் மருத்துவ உதவியின் பேரில் கிடைக்கும். ஆனால் கருத்தரித்தால் ஏற்கனவே சொல்லியபடி பிரயாணங்களை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நல்லது. தொழில் முனைவோருக்கு புதிய தொழில் முயற்சிகள் இந்த வருடம் தவிர்ப்பது நல்லது. முக்கியமாக பங்கு வர்த்தகம், ஸ்பெகுலேஷன் துறையில் ஈடுபட்டவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஸ்பெகுலேஷன் துறையில் ஈடுபட்டவர்கள் அதிகமான பணத்தை ஸ்பெகுலேஷனை போட்டால் பணத்தை இழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்கள் வீட்டில் இருக்கிற தங்க நகை, வெள்ளி நகைகளை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். அல்லது திருடர்களால் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். இடமாற்றம் காரணமாக சில சங்கடங்கள் ஏற்படும். ஆனால் இடமாற்றம் ஏற்பட்டால் நிச்சயமாக இடமாற்றம் மாற்றலாகி சென்று விடுதல் நல்லது. இருக்கின்ற இடத்துல இருந்தால் வேலைப்பளு மிக அதிகமாகி பிரச்சனைகள் மிக அதிகமாகிவிடும். மாணவர்கள் மிகுந்த கருத்துடன் படித்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். இல்லாவிட்டால் மதிப்பெண்கள் குறைந்துவிடும். ஆகவே மிகுந்த கருத்துடன் மிகுந்த அக்கறையுடன் படிக்க வேண்டும். பிரதி புதன்கிழமை என்று ஹைகிரீவ மந்திரத்தை உபாசனை பெற்றவர்கள் உபாசனம் செய்து, அதாவது ஜபம் செய்துவிட்டு, ஹைகிரீவர் ஜபம் செய்துவிட்டு அதன் பிறகு படிப்பது மிகவும் சிறப்பானது. விவசாயிகள் எதை பயிரிட்டால் நல்லது என்று அருகில் இருக்கின்ற வேளாண் அரங்கத்திற்கு சென்று அவர்கள் சொல்கின்ற முறையிலே நீங்கள் பயிரிட்டால் மட்டுமே நல்ல லாபத்தை பெற முடியும். இல்லாவிட்டால் பயிர்கள் சேதமடைவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. அல்லது உங்களுடைய பயிருக்கு நல்ல விலைகள் கிடைக்காத சூழ்நிலைகளும் உருவாகும். அரசியல்வாதிகள் சிறிது ஒரு வருடத்தில் நீங்கள் எங்கிருக்கிறதோ அங்கேயே இருந்து விடுங்கள். வேறு அணிமாற்றம் செய்வதையும் தவிர்க்கப்பட வேண்டும். அரசியல்வாதிகள் மற்றவர்களிடம் பேசுவதை ஓரளவு தவிர்க்கப்பட வேண்டும். தேவையற்ற கருத்துக்களை உதிர்க்காமல் இருந்தாலே போதுமானது. இல்லாவிட்டால் உங்களுடைய தலைவர்கள் மூலமாக பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. கலைஞர்களுக்கு இந்த வருடம் சிறிது சங்கடமான காலமாகத்தான் இருக்கிறது. ஆகவே சிறிது நிறுத்தி நிதானித்து யோசித்து செயல்பட்டால் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். பெண்களுக்கு வயிறு உபாதைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே இந்த வருடத்திலே பெண்களுக்கு வயிறு உபாதை காரணமாக சிகிச்சைகள் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றவருடன் பேசும்போதும் எச்சரிக்கை தேவை. உங்கள் கணவன்மார்களுக்கு நன்மை இருக்கிறது, ஆனால் உங்களுக்கு அவ்வளவு நன்றாக இல்லை. வீடு மனை வாங்க விரும்புபவர்கள் இந்த வருடத்திலே வீடு மனை வாங்கும் போது லிட்டிகேஷன் இல்லாமல், அதாவது எந்த விதமான வழக்குகளையும் இல்லாத நல்ல இடமாக பார்த்து வாங்க வேண்டும். வழக்குகள் உள்ள இடத்துல நீங்கள் முயற்சிகள் செய்தால் அது உங்களுக்கு கிடைத்துவிடும். ஆனால் வழக்குகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும்.
மேலும் காலி இடம் வாங்கலாம், ஆனால் கட்டுவதற்கு ஒரு இடம் கழித்து நீங்கள் முயற்சி செய்யலாம். உடனடியாக கட்ட ஆரம்பித்தால் நின்று விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த குரு பெயர்ச்சியின் காரணமாக விருச்சிக ராசியை பிறந்தவர்கள் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை குருபகவான் பார்வையிடுகிறார். செலவினங்களாகும். அந்த செலவினங்கள் நல்ல செலவினங்களாக மாற்றிக்கொள்வது உங்களுடைய பொறுப்பு. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குருடைய பார்வை இருக்கிறது. குடும்பத்தில் உங்களுக்கு உங்களை விட உங்கள் குடும்பத்தில் உறுப்பினர்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும், ஆனால் உங்களுக்கு சிரமங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நான்காம் இடத்தை குரு பார்வையிடுகிறார். ஆகவே நான்காம் இடத்தை குரு பார்வையிடுவதன் மூலமாக தாயின் ஆரோக்கியத்தின் குறைபாடுகளுக்கு நல்ல மருத்துவம் கிடைத்து தாய் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். மேலும் இந்த குரு பெயர்ச்சியின் காரணமாக விசாகம் நட்சத்திரம் நாலாவது பாதத்திலே பிறந்தவர்கள் உங்கள் ராசிக்கு தனாதிபதி குரு பகவான் எட்டாம் இடத்திலே இருப்பதனால் நல்ல தனப்பிராப்தி பெற வேண்டும் என்பதற்காக, தொழில்துறையிலே போட்டியிலே வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக ஒருமுறை வியாழக்கிழமை என்று திருச்செந்தூர் செல்ல வேண்டும். திருச்செந்தூர் சென்று அங்கே திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு சந்தனம் பொடி அவருக்கு கொடுக்க வேண்டும். அதன் பிறகு அங்கே இருக்கிற தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் பொடி கொடுக்க வேண்டும். பெருமாளுக்கு மாலை சாற்ற வேண்டும். இந்த முறை செய்துவிட்டு வந்தால் விசாகம் நாலாவது பாதத்தில் பிறந்தவர்கள் நன்மைகளை அடைவார்கள். பொதுவாக விசாகம் நாலாவது பாதத்தில் பிறந்த பெண்ணாக இருந்தால் இளைய மைத்துனருக்கு ஆகாது என்று கூறிவிடுவார்கள். ஆனால் அந்த தோஷம் இந்த இந்த சந்திரனுக்கு குரு சுக்கிரன் புதன் சம்பந்தம் என்றால் அது கிடையாது. இந்த விவரங்களை எல்லாம் சப்தரிஷி வாக்கிய பஞ்சாங்கம் என்ற புத்தகத்தில் போட்டிருக்கிறோம். அதன்படி நீங்கள் மற்றவர்களிடம் சொல்லலாம். அனுஷம் நட்சத்திரத்தை பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் காரணமாக குரு நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒருமுறை நாச்சியார் கோயில், கும்பகோணம் அருகில் இருக்கிற நாச்சியார் கோயில் சென்று அங்கே கல் கருடனை வணங்குவது நல்லது. கேட்ட நட்சத்திர பிறந்தவர்கள் ஒருமுறை திருவடந்தை சென்று அங்கே நித்திய கல்யாண பெருமாளை வணங்கிட்டு வந்தால் திருமணமாகாத கேட்ட நட்சத்திரம் பிறந்தவர்கள் திருமணம் கைகூடும். மேலும் பூமி லாபம் பெறுவதற்காக ஸ்ரீமுஷ்ணம் சென்று விட்டு வரலாம். ஸ்ரீமுஷ்ணம் சென்று அங்கே வராக பெருமானை வணங்கிவிட்டு வந்தால் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். நல்ல வருமானம் பெறுவதற்காக ஒரு முறை கேட்ட நட்சத்திரம் என்று திருமலையில் இருக்கின்ற வராக பெருமாளையும் பெருமாளையும் வணங்கிவிட்டு வர வேண்டும். இந்த வழிபாடுகளின் மூலமாக விருச்சிக ராசியில பிறந்தவர்கள் நன்மைகளை அடைந்து இந்த வருடத்திலே அறுபது சதவீத நன்மைகளை அடைவார்கள் என்பது உறுதி. மேலும் நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வர வேண்டும். தட்சிணாமூர்த்திக்கும் நெய் தீபம் வைத்து விட்டு வரலாம். இந்த தீப வழிபாட்டின் மூலமாகவும் நன்மைகளை அடைந்து அடுத்த குரு பெயர்ச்சி வரை சிரமங்கள் இல்லாமல் வாழ்வீர்கள் என்பது உறுதி.